தேவனுக்கு பேரே வாக்குத்தத்தத்தின் தேவன். ஏகப்பட்ட வாக்குத்தத்தம் இருக்கு. அவர் உங்களை பார்த்து பேசுகிற வார்த்தை பூரா வாக்குத்தத்தம் தான். ஆமென், ஹல்லேலூயா. தேவனை லிமிட் பண்ணிடாதீங்க. ஆயிரம் பேர் பண்ணட்டும், நீங்கள் அன்லிமிட்டடாக வச்சுருங்க அவரை எப்பவுமே. என் தேவன் அன்லிமிட்டெட். ஆமென். இப்படி இப்படி தான் அவர் என் வாழ்க்கையில் செயல்படுவாருன்னு நீங்கள் டிசைன் பண்ணிடாதீங்க. அவர் எப்படினாலும் என் வாழ்க்கையில் செயல்படுவார். எந்தெந்த நேரத்தில் எப்படினாலும் செயல்படுவார். ஆனால் நல்லதை தான் செய்வார். ஆமென், ஹல்லேலூயா. அதனால் எனக்கு அன்பானவர்கள், உங்கள் பேரில் இருக்கிற வாக்கு தத்தங்களை பூரா உங்களுக்கு சொல்கிறது தான் நம்ம வேலையே. அப்படி தான் அவர் உங்களோடு கூட இருக்கிறார் என்று வேதம் சொல்லுகிறது. உங்களோடு கூட இருக்கிறவர் உங்களை ஆசீர்வதித்திருக்கிறார் என்று வேதம் சொல்லுகிறது. ஒவ்வொரு நாளும் உங்களை ஆசீர்வதிப்பார் என்று வேதம் சொல்லுகிறது. அதை தான் நம்ம வாக்குத்தத்தமாக எடுத்திருக்கிறோம். நான் உன்னோடு கூட இருந்து உன்னை ஆசீர்வதிப்பேன் என்று ஈசாக்கோடு மட்டுமா சொன்னார்? ஈசாக்குக்காகமா சொல்லப்பட்டது? இல்லை, அது நமக்காகவும் சொல்லப்பட்டது. ஏனென்றால் அவர் நம்மோடும் கூட இருக்கிறார். அவர் நம்மையும் ஆசீர்வதித்திருக்கிறார், நம்மையும் ஆசீர்வதிப்பார். ஆமென். அதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. அதனால் சும்மா நாலு பேர் இதுக்குன்னே கிளம்புவாங்க, அவங்க பேச்சை கேட்டு மோசம் போயிடாதீங்க. ஆமென், ஹல்லேலூயா. தேவனுடைய வாக்குத்தத்தங்கள் எண்ணில் அடங்காதவைகள். ஆமென். அவர் உங்களோடு பேசுகிற வார்த்தை தான் வாக்குத்தத்தம். ஆபிரகாமோடு அன்று பேசினார், இன்று அது வாக்குத்தத்தம். இன்று உங்களோடு பேசுவார், நாளை அது வாக்குத்தத்தம். ஆமென், ஹல்லேலூயா. நன்றி, நன்றி, நன்றி ஆண்டவர். தேவ வல்லமையினால நிரப்பப்படுங்க. வியாதியோடு இருக்கிறவங்க விசுவாசத்தோட தேவ சமூகத்தில் வந்திருக்கிறீங்க. ஏசப்பா கிட்ட வந்த ஒருத்தர் கூட வீணா போகலை. ஏசப்பா கிட்ட வந்த எல்லாரும் வியாதியோட போகலை. ஏசப்பா கிட்ட வந்த அவருடைய சமூகத்தில் வந்த எல்லாரும் சுகம் அடைஞ்சிட்டு போனாங்க. ஆமேன், ஆமேன். தேவனுடைய வல்லமை உங்களை நிரப்பும். தாகம் உள்ளவன் மேல் தண்ணீரை ஊற்றுவேன் என்று சொன்னார். ஆமேன். ஆமா, தாகத்தோடு இருங்க, அவர் உங்களை நிரப்பார். தம்முடைய ஆவினாலும் தம்முடைய வல்லமையினாலும் தம்முடைய மகத்துவத்தினாலும் உங்களை நிரப்புவார். நீங்கள் பலன் அடைவீர்கள், அவருக்கு சாட்சியா இருப்பீர்கள். ஆமேன். உங்க சரீரம் அவருக்கு சாட்சியா இருக்கும். ஆமேன். இயேசு கிறிஸ்துவுடைய சரீரம் எப்படி இருந்ததோ அப்படி சாட்சியா இருப்பீர்கள். இயேசப்பாவுடைய கேரக்டர் அப்படியே உங்க வாழ்க்கையில வெளிப்படும். ஆமேன், ஆமேன். ஓ thank you daddy. ஹல்லேலூயா. வியாதியஸ்தர்கள் விசுவாசத்தோட இப்பவே போயிடணும். ஆஸ்பத்திரிக்கு போனால் ஒரு பெரிய சமாதானம் வருது இல்லையா? மாத்திரை சாப்பிட்டோன்னு ஒரு சமாதானம் வருது இல்லையா? சரியாயிரும்னு. ஊசி போட்டது இனி ஓடிரும் வியாதி அப்படின்றோம் இல்லையா? ஆமேன், ஆமேன். அதனால எனக்கு அன்பானவர்களே, எவ்வளோ பெரிய வியாதியாக இருக்கட்டும், எவ்வளோ பெரிய பிரச்சனை இருக்கட்டும், பண தேவையாக இருக்கட்டும், இன்றே ரட்சண நாள். இப்பொழுதே தேவன் உங்களுக்கு அற்புதம் செய்வார். ஏனென்றால் அவருக்கு பேரே அற்புதத்தின் தேவன். ஆமேன். அவர் அவர் உங்களுக்கு செய்கிற நன்மையே அற்புதமாக இருக்கும். ஆமீன். அவர்கள் தண்டு வலிக்கிறதை பார்த்து, அவர்கள் கஷ்டப்படுவதை பார்த்து, அவர் தண்டு வலிக்கிறதில் வருத்தப்படுகிறதை பார்த்து கடல் மீது நடந்து வந்து காற்றையும் கடலையும் அதட்டினார், அற்புதம் செய்தார். அது அவர்கள் மீது இருந்த அன்பின் நிமித்தமாய் செய்தார், அவர்கள் மீது இருந்த அக்கறை நிமித்தமாய் செய்தார். அப்படித்தான் உங்க வாழ்க்கையில அவருக்கு உங்க மேல இருக்கிற அன்பின் நிமித்தமாகவும் அக்கறை நிமித்தமாகவும் அவர் செய்கிற காரியங்கள் பூரா அற்புதமாய் மாறும். ஓ நன்றி ஆண்டவரே. Thank you dad. ஆமீன். விசுவாசிக்கிறவங்க பெற்றுக்கொள்ளுங்க. நன்றி ஆண்டவரே. ஆமேன், ஆமேன், ஆமேன். அப்படியே அப்பாவுடைய வல்லமை ஒவ்வொருவரையும் நிரப்புகிறதுக்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவர். புது பலன் உண்டாகட்டும். ஆமேன், ஆமேன், ஆமேன். பொருளாதாரத்தில் ஒரு பெரிய பெருக்கம் உண்டாகட்டும். பொருளாதாரத்தில் இருக்கிற குறைகள் நீங்கட்டும். வறுமையின் நிறம் மாறட்டும். இயேசுவின் நாமத்தினால் நான் ஆசீர்வாதத்தை பேசுகிறேன். ஆமேன், ஆமேன். எல்லா வறுமையான ஏழ்மையான தரித்திரமான சூழ்நிலைகள் எல்லாம் மாறட்டும் ஆண்டவரே. பொருளாதாரத்தில் ஒரு பெரிய உயர்வு உண்டாகட்டும். ஆமேன், ஆமேன், ஆமேன். ஓ நன்றி ஆண்டவரே. Thank you daddy. ஹalleluya. ஐஸ்வர்யத்தின் ஊற்று நிரம்பி வழியேற்றும். ஆமேன். ஈசாக்கோடு கர்த்தர் இருந்தீங்க. எத்தனை பேர் ஊற்றுகளை துறவுகளை அடைத்த பொழுதும் கர்த்தர் அந்த ஊற்றில் இருந்து ஆமேன் அவனுக்கு மேலும் மேலும் ஆம் அவன் பலுகி பெருகுவதற்கான வாசல்களை திறந்து கொண்டே இருந்தீங்க. ஊற்றுகளை ஊற்றுக்கண்களை திறந்து கொண்டே இருந்தீங்க. அப்படி உமது பிள்ளைகள் ஆமேன் செழிக்கும்படியாக ஐஸ்வர்யத்தின் ஊற்றுகள் திறக்கப்படுவதாக. ஆமேன், ஆமேன், ஆமேன். ஓ நன்றி ஆண்டவரே. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். Thank you daddy. ஹalleluya. ஆமேன், ஆமேன், ஆமேன். நன்றி ஆண்டவரே. ஆமேன். ஈசாக்கோடு கர்த்தர் இருந்தார். ஆமேன். ஈசாக்கின் ஆசீர்வாதம் அந்த இடத்துல இல்லை, அந்த ஊரில் இல்லை, அந்த நாட்டில் இல்லை. ஈசாக்கின் ஆசீர்வாதம் ஈசாக்கோடு இருந்தது. ஈசாக்கு எங்கு சென்றாலும் செழித்தான். ஈசாக்கு எங்கு சென்றாலும் செழித்தான். வர வர விருத்தி அடைந்த ஐஸ்வர்யவனாகி மகா பெரியவனானான். காரணம், கர்த்தர் அவனோடு கூட இருந்தார். ஆமேன். அவன் எந்த ஊர்ல இருக்காங்கிறது முக்கியம் இல்லை, எந்த ஊர்ல இருந்தான்னு முக்கியம் இல்லை, பள்ளத்தாக்குல இருந்தான். ஆமேன். அங்கேயும் கர்த்தர் கூட இருந்து அவனை நடத்தினார். ஆமேன், ஆமேன். ஓ நன்றி ஆண்டவரே. அப்படித்தான் ஏசப்பா உங்க கூட இருக்கிறார். ஆமேன். நீங்க இருக்கிற ஊர் இல்லை, இருக்கிற இடம் இல்லை, இருக்கிற பொறுப்பு இல்லை, இருக்கிற குடும்பம் இல்லை, அதனால உங்களுக்கு ஆசீர்வாதம்னு சொல்ல முடியாது. ஏசப்பா உங்க கூட இருக்கிறதுனால எதை யார் தடுத்தாலும், எது யாரு நடக்காதுன்னு சொன்னாலும் அவர் நடத்தி காட்டுவார், அவர் நிறைவேற்றுவார். ஏனென்றால் கர்த்தர் உங்க கூட இருக்கிறார். ஆமேன், ஆமேன், ஆமேன். கர்த்தருடைய ஆசீர்வாதம் உங்க மேல இருக்கு. ஆமேன். அது உங்களுக்கு ஐஸ்வர்யத்தை தரும். அதனோடு வேதனையை அவர் கூட்டார். வேதனை இல்லாத ஐஸ்வர்யத்தை நீங்கள் சுதந்திரிப்பீர்கள். விசுவாசத்தோடு பெற்றுக்கொள்ளுங்க. ஆமேன், ஆமேன். உங்க கடன்லேருந்து ஒரு பரிபூரண விடுதலை. ஆமேன், ஆமேன். ஓ நன்றி ஆண்டவரே. Thank you daddy. Hallelujah.